அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், தொழுகையை இறை அச்சத்தோடு பேணுதலுடன் மறுமையை அஞ்சி தொழக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடு ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, பணம் தாராளமாக கையில் இருக்கும், பணம் 1 100ஆக மாறும், ஒரு நாள் வஜீஃபா செல்வம் பெருகும், கடன் தீரும், அல்லாஹ் பர்க்கத்தை பெருக்கித் தருவான். ஒரே ஒரு முறை செய்தால் போதும், கடன் பிரச்சனை உடனே தீரும். வளம் செழிக்க அன்னை ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், ஒருவர் பெருமானாரிடம் வந்தார். தம் வீட்டில் பர்க்கத் செழிப்பில்லை என்று முறையிட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயத்துல் குர்சி தெரியாதா உமக்கு என்று பெருமானார் கேட்டார்கள். ஆயத்துல் குர்சியை எதன் மீது ஓதினாலும் அதற்கு இறைவன் பர்க்கத்தை ஏற்படுத்தி விடுவான். உணவு, கோதுமை, அரிசி, நெய் முதலியவற்றின் மீது ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவற்றில் பர்க்கத் ஏற்படும். இப்படி ஓதுவதனால் திருத்தூதர்களின் எண்ணிக்கைப்படி 313 தடவை ஓதணும். ஓதி ஓதிடனும் பர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்துட்றான். பணத்தில் 313 தடவை ஓதி ஓதிடனும். பீரோவில் அல்லது பரிசில் அல்லது ஒரு ரூபாயில் ஓதி ஓதி அதை செலவு செய்யாமல் பத்திரமா அந்த பணத்தை தனியாக வச்சுக்கணும், அல்லது ஒரு துணியில் கட்டி கூட வைத்து கொள்ளலாம். ஒரு கப் அரிசியில் 313 தடவை ஓதி ஓதி எதில் அரிசி வைத்து இருக்கோமோ அந்த பாத்திரமோ அல்லது அரிசி பையிலையோ எதில் நம்ம அரிசி போட்டு வச்சிருக்கோமோ அதில் அந்த ஓதி ஊதுன அரிசி கப்பை மொத்தமாக வைத்திருக்கும் அரிசியில் போட்டுடணும். தினமும் சமைத்து சாப்பிடும் போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைய பர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நம்முடைய உள்ளத்திற்கு புத்துணர்ச்சி கொடுப்பான். உள்ளத்திற்கும் கவலைகள் நீக்குவான், ஆரோக்கியத்தை கொடுப்பான், நிம்மதியை கொடுப்பான். ஏனென்றால் அந்த ஓதப்பட்ட உணவை சாப்பிடும் போது இன்னும் கூடுதலாக பர்க்கத்தையும் சக்தியையும் கொடுப்பான். அரிசி எல்லாம் தீர்ந்துவிட்டால் மறுபடியும் இதே மாதிரி ஆயத்துல் குர்சி 313 தடவை ஓதி ஓதி செய்து வைத்து கொள்ளணும்.
தொடர்ந்து செய்யணும். குடும்பத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனையும் கடன்களும் கவலைகளும் கண்ணீரும் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குகிறான். நோய்களும் நீங்கிவிடும். அல்லாஹ் நம்ம தொட்ட காரியங்கள் எல்லாம் பர்க்கத் செய்வான். செல்வம் நம்மளை தேடி வரும். கடன் பிரச்சனை நீங்கிவிடும். பணம் தட்டுப்பாடு நீங்கும். இந்த வஜீஃபாவை செய்து வந்தால் சில நாட்களில் மாற்றத்தை கொடுக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரனாவான். அவன் அவனுக்கு அநீதம் இழைக்க மாட்டான். யார் தனது சகோதரனின் தேவையை நிறைவேற்றும் பணியில் இருக்கிறானோ அவனது தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுவான். யார் ஒரு முஸ்லிமின் உலக கஷ்டத்தை நீக்குகிறானோ அவனது மறுமை கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கிவிடுவான். யார் முஸ்லிமின் குறையை மறைக்கிறானோ அவனது குறையை அல்லாஹ் மறுமையில் மறைத்து விடுவான். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லிம் 7028, Abu Dawud 4948, Tirmidhi 1425, Ibn Majah 225. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.